நேர்மையாக செயல்படும் அதிகாரிகளை தொந்தரவு செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. Salem நகரத்தில் ராஜகணபதி கோவிலை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக ஆய்வு செய்ய வியாபாரிகள் தடுத்தனர் என Vazhapadi வட்டாட்சியர் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கிருபாகரன் வட்டாட்சியருக்கு உரிய பாதுகாப்பு வழங்காத Salem காவல் ஆணையர் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Salem காவல் ஆணையர் Sanjay Kumar, சட்டம் ஒழுங்கு உதவி ஆணையர் Bharathi, போக்குவரத்து உதவி ஆணையர் Anbu, தீயணைப்புத்துறை அதிகாரி Venkatraman ஆகியோர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராயினர். Police தரப்பில் ஒத்துழைப்பு இல்லை என Vazhapadi வட்டாட்சியர் கூறுவது தவறானது என காவல் ஆணையர் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது குறித்து கருத்து தெரிவித்த நீதிபதி கிருபாகரன், நேர்மையான அதிகாரிகளுக்கு இடையூறு கொடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். ராஜகணபதி கோயில் ஆக்கிரமிப்புகள் தொடர்பான வட்டாட்சியர் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த குழு கொடுத்த அறிக்கையின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி கிருபாகரன் வழக்கை ஜூலை 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.